அனைவருக்கும் மாலை வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம KGM Enterprises பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ KGM Enterprises மக்களுக்கு பாதுகாப்பான ஒரு நிறுவனம். நம்ம கோல்டை வாங்கிட்டு இதில் வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். நமக்கு வந்து கம்பெனி கிஃப்ட் இன்கமாக 3% வந்து நமக்கு மாதம் மாதம் 12 மாதங்களுக்கு தராங்க. ஸோ ஹைலைட்டே இதுதாங்க, ஓகேங்களா? இது வரைக்கும் வராத ஒரு கான்செப்ட்னே சொல்லலாம். இது வரைக்கும் எத்தனையோ கம்பெனிகள் பார்த்துருப்போம். நம்மளாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பணத்தை போட்டு அதை எடுக்கிறதுக்கே 10 மாதம் ஆகும், 3 மாதம் ஆகும், 5 மாதம் ஆகும், இந்த மாதிரி ஆகிட்டுருக்கு, ஓகேங்களா? இது ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா கோல்டை பர்ச்சேஸ் பண்ணிடுறாங்க மக்கள். ஸோ நான் பாருங்கள் 2 சவரன் கோல்டு வாங்கினேங்க. ஸோ நான் வாங்கும்போது கோல்டு ரேட்டு இதுதான் கோல்டு ரேட் தான் நமக்கு இது டேஷ்போர்டில் ஆட் ஆகும். ஸோ இதில் வந்து 3% வந்து நமக்கு தராங்க. அது இல்லாமல் நீங்கள் டீம் நல்லா எடுத்தீங்க அப்படின்னா 12 லெவல் இன்கம் இருக்குது. ஸோ மெய் சிலிர்க்க வைத்த ஒன்று இதுதான் சொல்லுவேன் நான். அந்த 12 லெவல் இன்கம் இருக்குது இல்லையா, கிஃப்ட் இன்கம், அது வந்து ரொம்ப மெய் சிலிர்க்க வைத்தது. இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து நீங்களே பார்க்கலாம். லெவல் இன்கம் பாருங்கள், 3 லட்ச ரூபா. ஸோ நான் ஜாயின் பண்ணி எத்தனை நாள் இருக்குன்னு நினைக்கிறீங்க? 16ஆம் தேதி ஜாயின் பண்ணாங்க. அதாவது அதுவும் காட்டுறேன் பாருங்கள், மை டெபாசிட்டில் அது காட்டும். ஸோ நான் வந்து 16ஆம் தேதி ஏப்ரல் மாதம் நான் ஜாயின் பண்ணேன், சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ணி கிட்டத்தட்ட 1.5 மாதம் ஆகுது. கிட்டத்தட்ட 2 மாதம் ஆக போகணுன்னே வச்சுக்கோங்களேன். இப்போ 5 மாதம், அந்த ஒரு மாதம் முடிஞ்சு இப்போ ரெண்டாவது மாதம் 1.5 மாதம் கரெக்டாக ஆகுது. ஸோ 1.5 மாதத்தில் இவ்வளோ பெரிய இன்கம் நான் வந்து எந்த ஒரு தொழிலும் நான் பார்த்ததில்லை. ஸோ நானே வந்து ஷாக் ஆனேன், இவ்வளோ பெரிய இன்கம் எப்படி சார் கொடுக்க முடியுது அப்படின்லாம் கேட்டிருந்தேன். கண்டிப்பாக கோல்டு பிஸ்னஸில் அந்தளவுக்கு வந்து வருமானம் கிடைக்கும் சார், கண்டிப்பாக எல்லாமே வந்து பண்ணித்தர முடியும் எங்களால், நம்ம பிஸ்னஸ் எடுத்து பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம லட்சியங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் அடையலாம் இந்த கான்செப்டில். ஸோ எத்தனையோ கான்செப்ட் நம்ம பண்ணியிருக்கோங்க, அதெல்லாம் வந்து லட்சியத்தை அடையவே முடியாது. நம்ம சொந்த வீடு வாங்கணும், சொந்த ஏதோ ஒரு லட்சியம் வச்சிருப்போம் இல்லையா, எனக்கும் ஒரு லட்சியம் இருக்குது, சொந்த வீடு வாங்கணும். சொந்தமாக ஒரு வீடு கூட கிடையாது எங்களுக்கு, ஓகேங்களா? அதாவது ஏழ்மையான ஃபேமிலி தான் நம்மளோட ஃபேமிலி. நிறைய விஷயங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஏழ்மையில் பிறந்துருப்பீங்க. ஸோ ஏழையாக பிறக்கிறது நம்ம தப்பு கிடையாது. ஆனால் ஏழையாக செத்தா அது யார் தப்பு? நம்ம தப்பு தானே. அதனால் நான் ஒரு ஃபிக்ஸ் பண்ணேன், நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணேன். ஸோ நிறையா தேடிட்டே இருந்தேன். ஆன்லைனில் நிறைய கான்செப்ட் சொல்லியிருப்பேன், யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி தேடிட்டு இருக்கும்போது ஒரு 10 கான்செப்ட் பண்ணால் தான் நமக்கு தெரிய வரும்னு சொல்லி நினச்சி 10 கான்செப்ட் பண்ணிட்டு இருந்தேன். அதில் பெஸ்ட் ப்ராஜெக்ட் நமக்கு கிடைச்சிது, அதுதான் KGM Enterprises project, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து கோல்டு காயினையும் நமக்கு கொடுத்து நமக்கு வந்து இந்த கிஃப்ட் இன்கம் வாய்ப்பையும் தராங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு சேவைன்னே சொல்லலாம். நம்ம யாருமே பாதிக்கப்பட மாட்டோம். சப்போஸ் கம்பெனி ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா கூட நம்ம பாதிக்கப்பட மாட்டோம். ஸோ நிறைய கம்பெனிகள் ஏதாவது ஆச்சுன்னா நம்ம மூடிட்டு போய் பயந்து பயந்து ட்ராவல் பண்ணிட்டு போவோம். அதில் வந்து பயப்படாமல் ட்ராவல் பண்ணலாம். ஏன்னா நம்ம போட்ட காசுக்கு கோல்டு கொடுத்தாச்சு. கோல்டு கொடுத்து நமக்கு வந்து கிஃப்ட் இன்கம் வாய்ப்பையும் தந்துட்டு இருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க, மந்த்லி ஆர்டர் எந்த இவ்வளோ வாங்கியிருக்கேன். இதெல்லாம் டோட்டல் அமௌண்ட்டுக்கு டேஷ்போர்டில் காட்டிகிட்டு இருக்கும். ஸோ டோட்டல் நான் எவ்வளோங்க வாங்கியிருக்கேன்? ஸோ இன்றைக்கி வந்து கட் ஆஃப் ஆச்சு. ஸோ இதில் டேஷ்போர்டு அப்டேட் ஆகுதே வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி, 11ஆம் தேதி, 21ஆம் தேதி தான் அப்டேட் ஆகும். ஸோ மற்ற கான்செப்ட் மாதிரி டெய்லி டெய்லி அப்டேட் ஆகாது. ஸோ மற்ற கான்செப்ட் இதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இது வந்து ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸ் கான்செப்ட் சொல்லுவாங்க, MLM கிடையாது. ஸோ இது வந்து கோல்டு பர்ச்சேஸ் நடக்குது. நம்ம வந்து அந்த Gift income company தராங்க. சரிங்களா? இது வந்து எல்லாமே சேஃப்டியாக இருக்கும் இல்லையா? அக்கம் பக்கம் கூட நீங்கள் தைரியமாக டீம் எடுக்கலாங்க. ஸோ நாங்களும் பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கம்லாம் அது வீட்டில் சேர்த்து விட்ருக்கோம். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஹாப்பியாக வந்து கோல்டை வாங்கிட்டு போகிறாங்க, ட்ராவல் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த கோல்டை நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கல்யாண் ஜுவல்லரிஸில், அதே மாதிரி ஜிஆர்டியில், லலிதாவில் போய் மாற்றிட்டாங்க நிறைய பேர். எல்லாமே ரியல் கோல்டு 916 கோல்டு தான், பயப்பட தேவையில்ல. சரிங்களா? எல்லாமே நாங்கள் கரெக்டாக ஜெயினாக பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் மக்களுக்கே சொல்ல ஆரம்பித்தோம். யூடியூப்பில் ரொம்ப நாளாக வந்து நாங்கள் ப்ரொமோட் பண்ணாமே இருந்தோம். 1.5 மாதம் ஆச்சு. இப்போ தான் வந்து நாங்கள் ஒரு 10 நாளாக தான் அடிக்கடி ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய மக்கள் வந்து வாங்குறாங்க. சரிங்களா? ஸோ யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நியாயமாக உண்மையாக எல்லாமே வந்து பாதுகாப்புடன் நம்ம சம்பாதிக்க போகிறோங்க. எத்தனையோ கான்செப்ட் குப்பை மாதிரி வந்துட்டு இருக்குங்க, வந்துகிட்டே தான் இருக்கும். மூடிட்டு மூடிட்டு போகிறானுங்க, எதுவும் பண்ணவும் முடியல நம்ம. சரிங்களா? நம்மளும் நம்பி நம்பி பயணித்து நம்பி நம்பி போயிட்டுருக்கோம். இதுக்கப்புறம் ஒரு மக்கள் கூட நம்ம பின்னாடி வர ஒரு மக்கள் கூட பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லி தான் நம்ம KGM என்டர்பிரைஸை கையில் எடுத்துருக்கோம். இதுக்கு மேலே புது ப்ராஜெக்ட் நாங்கள் எதுவுமே எடுக்க மாட்டோம். சரிங்களா? ஏன்னா இது இங்கேயே நம்ம கிடைச்சாச்சு, அந்த அளவுக்கு வந்து இன்கம் கிடைக்குது. ஸோ என்னோடய பே அவுட் காட்டுறேன் பாருங்கள். ஸோ my இன்கமில் இங்கே போய் பார்த்தீங்கன்னா என்னோடய பே அவுட்லாம் காட்டிகிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி கட் ஆஃப் ஆச்சு. ஸோ இந்த பே அவுட் பாருங்கள், இன்றைக்கி 1ஆம் தேதி கட் ஆஃப் ஆச்சு. ஓகேங்களா? 1ஆம் தேதி, 11ஆம் தேதி, 21ஆம் தேதி கட் ஆஃப் இந்த மாதிரி பே அவுட் போட்டிருப்பாங்க. இது வந்து அக்கௌண்ட்டுக்கு வரதுக்கு நமக்கு வந்து 3 நாளில் வந்துடும். ஸோ இந்த ரெண்டு பே அவுட்டும் வந்துச்சு, ஆனால் அன்பெய்ட் தான் காட்டிகிட்டு இருக்கு. அதை மாற்றிடுவாங்க கூடிய சீக்கிரம். அங்கேயும் நோட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ லாஸ்ட் பே அவுட் மட்டும் இன்றைக்கி தான் கட் ஆஃப் ஆச்சு. இது வந்து அடுத்த 3 நாளில் வந்துடும். ஸோ வந்துச்சுன்னா நான் வந்து ஷேர் பண்ணுறேங்க. சரிங்களா? ஓகே, 1,46,290 ரூபா வந்து கிரெடிட் ஆக போகுது நமக்கு. எல்லாமே பிடிச்சது போக 10% பிடிப்பாங்க. ஸோ நமக்கு எவ்வளோங்க எலிஜிபிள் ஆயிருக்கு? 1,62,545 ரூபா எலிஜிபிள் ஆயிருக்கு. இதில் வந்து 10% பிடிப்பாங்க சர்வீஸ் சார்ஜ்னு சொல்லிட்டு. பிடிச்சது போக நமக்கு வந்து கிரெடிட் ஆகக்கூடிய அமௌண்ட்டு நெட் அமௌண்ட் சொல்லி இங்கே போட்டிருக்கோம் 1,46,290 ரூபா. ஸோ லைஃபே செட்டில் ஆகக்கூடிய பிஸ்னஸ் கான்செப்ட் இதுதான். சரிங்களா? நம்மளும் நிறையா விஷயங்கள் வந்து நிறைய மக்கள் சொல்லிட்டோம், நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம டீமு காட்டுறோம் பாருங்கள். So level 1 team. So நம்ம மை டீமில் போய் பார்த்தோம்னு வச்சிங்களா, லெவல் 1. ஸோ லெவல் 1ல் பாருங்கள் எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க பாருங்கள். கிட்டத்தட்ட நம்பர் மட்டும் மாற்றி மாற்றி காமிக்குங்க. சரிங்களா? ஸோ அந்த நம்பர் மட்டும் மாற்றி மாற்றி ஏன் காமிக்குன்னு தெரியல, அதை நம்ம சொல்லியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து 146 பேர் மேக்ஸிமம் ஜாயின் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? 146 பேர் என்னோட டேரக்ட் ரெஃபரில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. நான் மொத்தமாக டீம் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 2 கோடி அளவுக்கு பிஸ்னஸ் கொடுத்துருக்கேன். ஸோ லெவல் 1ல் மட்டுமே எனக்கு பார்த்தீங்கன்னா 2,29,11,938 ரூபா. ஓகேங்களா? பிஸ்னஸ் கம்பெனிக்கு வந்து நடந்திருக்கு என்னோடய டீம் வழியாக லெவல் 1ல் மட்டுமே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா லெவல் 1ல் மட்டுமே நடந்த பிஸ்னஸ்ங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெவல் 2லேயும் நான் காட்டுறேன் பாருங்கள். இங்கே லெவல் 2ல் எவ்வளோ பிஸ்னஸ் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் பார்த்தீங்கன்னா 3 கோடி அளவுக்கு பிஸ்னஸ் வந்து நடந்திருக்கு. 3 கோடி அளவுக்கு லெவல் 2ல் பிஸ்னஸ் நடந்திருக்கு. சரிங்களா? ஸோ இதில் வந்து ஒரு 0.5 கிடைக்கும் எனக்கு. இந்த வேல்யூலேருந்து 0.5 கிடைக்கும் எனக்கு. ஸோ அளவுக்கு அதிகமாக நமக்கு வந்து வருமானம் வந்து இதில் கொட்டி கிடக்குது. நல்லா டீம் மேக் பண்ணக்கூடிய நபர்கள் நல்லா சம்பாதிக்கலாம். இதை ஈஸியாக டீம் மேக் பண்ணலாம், யாரும் பாதிக்கப்பட மாட்டாங்களே. அக்கம் பக்கம் கூட நீங்கள் கூட்டு போய் கோல்டு வாங்குங்க. இது கோல்டு பிளானில் எல்லாமே கோல்டில் கையில் வாங்கிட்டாங்கன்னா பாதுகாப்பு தானே எல்லாத்துக்குமே, இல்லைங்களா? ஸோ வித்தவுட் கோல்டு பிளான் தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டாங்க.
அதுவும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா நல்லாயிருக்கும். ஏன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா கோல்டு பர்ச்சேஸ் வந்து ரீசேல் பண்ணுறோம், அவ்வளோதான். இங்கே மூணாவது லெவலில் 2,70,82,031 பிஸ்னஸ் நடந்திருக்கு. இதில் ஒரு 0.4 கிடைக்கும், சரிங்களா? ஸோ அந்தளவுக்கு வந்து எத்தனை லெவல் தெரியுமாங்க, 12 லெவலுக்கும் டீம் இறங்கி வச்சிங்க. அந்தளவுக்கு வந்து நிறைய மக்கள் லைக் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி கான்செப்டை இங்கே பாருங்க, 12 லெவல் போட்டிருக்கேன்னா, ஸோ 12 லெவலுக்கும் டீம் இறங்கியிருக்கு கீழே. எல்லாமே நான் ஒரு ஐடி தான் போட்டேன், ஓகேங்களா? நான் ஒரு ஐடி, ஒய்ஃப் எப்பயுமே எல்லா கான்செப்ட்லையும் நான் ஒரு ஐடி, ஒய்ஃப் ஒரு ஐடி தான் போடுவோம். அதே போதும் நமக்கு. நிறைய பேர் நிறைய ஐடி போடுறீங்க, ஓகே, வாழ்த்துக்கள். நம்ம வந்து எல்லாமே gold plan with gold purchase plan தான் வந்து எல்லாமே எடுத்திருக்கோம். ஸோ இந்தளவுக்கு வருமானம் வரும்னு சொல்லி எதிர்பார்க்கவே கிடையாது. அதிக அளவுக்கு நமக்கு வந்து வருமானங்கள் இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் மட்டும்தான் கிடைக்கின்றதை நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா மக்கள் பாதுகாப்பாக சம்பாதிக்கலாம் அதில், சரிங்களா? ஸோ நம்மளோட சேனல் லிங்க் அனுப்புகிறேன். அதாவது நம்மளோட யூடியூப் சேனல் லிங்க் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனல் இருக்குது, நிறைய விஷயங்கள் நாங்கள் சொல்லுவோம். அது போக நம்ம கம்யூனிட்டி குரூப் லிங்க் இருக்குது, அதுவும் நான் காட்டுறேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி குரூப் லிங்குங்க. கம்யூனிட்டி குரூப்பில் நானும் சார்ட் க்ரியேட் பண்ணி போடுவேன். ஸோ கம்பெனி சார்ட் வந்து இங்கே பாருங்கள், இதுதான் கம்பெனி சார்ட்டுங்க. ஸோ கம்பெனி சார்ட் வருங்க, இந்த மாதிரி வந்து வரும். ஸோ நான் இங்கே இதுவும் வந்து கம்பெனி சார்ட் தான். வித்து கோல்டு வித்தவுட் கோல்டுன்னு சொல்லி ரெண்டு சார்ட் தருவாங்க. ஸோ இது வந்து வித்து கோல்டு சார்ட்டு. நான் எதுவும் கம்பெனி என்னென்ன கோல்டு ரேட் போகுது, daily gold rate up and down ஆகும், அந்த கோல்டு ரேட் படி எவ்வளோ கிடைக்கும், ஒரு கிராமுக்கு எவ்வளோ கட்டணும், ஜிஎஸ்டியோடு சேர்த்து நான் போடுவேன். இந்த இதில் வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம். இந்த கிராம்லாம் நீங்கள் கையோட வாங்கிக்கலாம் ஆஃபீஸ் வந்தீங்கன்னா. ஸோ இந்த மந்த்லி கிஃப்ட்டாக வந்து இந்த அமௌண்ட் கட்டி நீங்கள் கோல்டு வாங்கிட்டீங்க அப்படின்னா இந்த கிஃப்ட் இன்கம்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மாதம் மாதம் இது கிடைக்கும். மாதம் மாதம்ன்றது 10 நாளைக்கு ஒன்ஸாக போட்டுறாங்க. ஸோ நம்ம டேஷ்போர்ட் சொன்னோம் இல்லையா, 1ஆம் தேதி, 11ஆம் தேதி, 21ஆம் தேதி 3 நாள் தான் அப்டேட் ஆகும். அப்டேட் ஆன டேட்லேருந்து நமக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் வரும்னு சொல்லி ஷோ ஆகிடும். நான் காட்டினேன் இல்லையா, அது வந்து 3 நாளைக்குள்ளே வந்துடும், சரிங்களா? அதே மாதிரி அந்த மூணு அதாவது இந்த அமௌண்ட்டை 3ஆக டிவைட் பண்ணி போட்டுறாங்க நமக்கு. இல்லை மாதம் மாதம் கிடைக்கக்கூடிய அமௌண்ட் போட்டிருப்பேன். இதை டிவைட் பை 3 போட்டுக்கோங்க, 10 நாளைக்கு ஒன்ஸ் உங்களுக்கு வந்துடும். அது போக இது வருஷத்துக்கு எவ்வளோ கிடைக்குன்னு சொல்லி அதுவும் போட்டிருப்பேன். லெவல் இன்கம்ல எவ்வளோ கிடைக்குன்னு போட்டிருப்பேன், சரிங்களா? லெவல் இன்கம்லாம் பாருங்கள், 1 லட்ச ரூபாய்க்கு ஒருத்தர் கோல்டு வாங்குறாரு அப்படின்னா 1000 ரூபா உங்களுக்கு 12 மாதத்துக்கு கிடைக்கும், 12,000 ரூபா கிடைக்கும் ஒரு நபர் ஜாயின் பண்ணாவே. இதே வந்து நீங்கள் 100 நபர் ஜாயின் பண்ணி பாருங்களேன், எவ்வளோ கிடைக்குன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக கிடைக்குங்க. ஈஸியாக இதில் வந்து டீம் எடுக்க முடியுது. எதனால் நான் சொல்கிறேன் அப்படின்னா, அக்கம் பக்கம் கூட நீங்கள் வந்து கோல்டு வாங்காதவங்க இருக்கவே மாட்டாங்க. கோல்டுன்றது எல்லாமே லைக் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ கோல்டு காயினாக வந்து நீங்கள் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே நாங்கள் குரூப்பில் போட்டிருப்போம். ஸோ நேற்றுலாம் பாருங்கள், இவர் வந்து பார்த்தீங்கன்னா கண் பார்வை அற்றவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா 112 கிராம் கோல்டு வந்து வாங்கிட்டு போனார். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா கண் பார்வை அற்றவர் தான். இவருக்கும் கோல்டு காயின் வாங்கணும்னு ஆசை, கோல்டு காயினை வந்து வாங்கிட்டு போகிறாரு, ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ஃபோட்டோவோட போட்டிருப்போம். அதே மாதிரி எவ்வளோ கிராம் வாங்கியிருக்காரு அப்படின்னா 112 கிராம் வந்து அவர் வாங்கியிருக்காரு. ஸோ சேர்த்து வச்ச காசு வச்சு கோல்டு காயினை வாங்கிட்டாரு. கோல்டில் தாங்க நம்ம மண்ணில் பொண்ணில் இன்வெஸ்ட் பண்ணால் நம்ம வந்து சேஃபாக இருக்கலாம்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? எல்லாமே வந்து பொண்ணில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, ஓகேங்களா? பொண்ணுன்றது தங்கம் இல்லையா? ஸோ இவர் பாருங்க, கோல்டு காயினை கலெக்ட் பண்ணியிருக்காரு. கலெக்ட் பண்ணிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை செயினை வந்து வாங்கியிருக்காரு, ஓகேங்களா? அதாவது எவ்வளோக்கு எடுத்துக்கிறாங்க அதெல்லாம் அப்படியே எடுத்துக்கிறாங்க. எவ்வளோ கோல்டு காயினை நகையாக போய் நீங்கள் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த கடையில் நகை வாங்கினாலுமே நல்லா பெரிய கடை பெரிய கடைகளில் போனீங்க அப்படின்னா என்ன கோல்டு ரேட் போதோ அதே ரேட்டுக்கு கோல்டு காயினை எடுத்துக்கிறாங்க. எடுத்துகிட்டு நகை கொடுத்துட்றாங்க. ஸோ கோல்டு காயின் நீங்கள் நிறைய சில பேர் கம்மியாக இருக்குது, இங்கே அதிகமாக இருக்குன்னு கேட்பீங்க. அடிஷ்னலாக பணம் போட்டு வாங்கியிருக்காங்க. இங்கே வந்து கோல்டு காயினை அதே ரேட்டுக்கு எடுத்துக்கிட்டாங்க. இப்போ 3,73,100 ரூபாய்க்கு வந்து எடுத்துக்கிட்டாங்க. இந்த கடையில் கிராம் வந்து பார்த்திங்கன்னா 6,670 ரூபா போயிட்டுருக்கு. ப்ளஸ் ஜிஎஸ்டி போட்டு வாங்குவாங்க. சில கடையில் பொறுத்து மாறுங்க. இப்போ கோல்டு ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கடையில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நம்ம KGMல ஒரு ரேட் இருக்கும். ஸோ KGMல ஃபுல்லாக கோல்டு காயின் மட்டும் தராங்க. ஸோ இங்கே வந்து நகைக்கு சேதாரம்லாம் கலெக்ட் பண்ணுவாங்க இங்கே, சரிங்களா? 7% வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. சில கடையில் 12% கலெக்ட் பண்ணுறாங்க. அதாவது நம்ம கோல்டு ரேட்டை கம்மி பண்ணி அதுலேயும் வந்து சேர்த்து வாங்கிக்கிறாங்க அவங்க, சரிங்களா? அதனால் வந்து ஒவ்வொரு கடைக்கும் வித்தியாசங்கள் வரும். சில பேர் வந்து ஜிஎஸ்டியில் கம்மி பண்ணுவாங்க, சில பேர் வந்து ஜிஎஸ்டியில் கம்மி பண்ண முடியாது, அது வந்து ஸ்டாண்டர்டாக வாங்குவாங்க. கோல்டு ரேட்டு ஸ்டாண்டர்டாக வாங்குவாங்க. ஆனால் சேதாரத்தில் கலெக்ட் பண்ணுறாங்க. நிறைய நிறைய கடைகள் வந்து சேதாரத்தில் 7% ஜிஆர்டியில் கலெக்ட் பண்ணுறாங்க. சில கடைகள் வந்து இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா 12% வந்து கலெக்ட் பண்ணுறாங்க, சரிங்களா? ஸோ கடைக்கு தகுந்தாப்புல அதில் வந்து மாறும், ரேட்டும் வந்து மாறும். அதெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணுங்கன்னா ஒவ்வொரு கடையில் ஒவ்வொரு ரேட் இருக்கும். ஓகே, நம்ம சார்ட்டும் வந்து இந்த மாதிரி க்ரியேட் பண்ணி போட்டுருவோங்க உங்களுக்கு ஈஸியாக. ஸோ நிறைய மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டே வராங்க. நிறைய கம்யூனிகேஷன்ஸ் நாங்கள் ஷேர், நம்ம குரூப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் நாங்கள் ஷேர் பண்ணிட்டே இருப்போம். குரூப்பே ஃபுல்லாகிடும். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 100 மெசேஜ் பண்ணுவோம். நம்ம ஃபுல் தொழிலே இதுதான், ஓகேங்களா? எனி டைம் வந்து ஆன்சர்ஸ் பண்ணிட்டு இருப்போம், மக்களுக்கு சர்வீஸ் பண்ணிட்டு இருப்போம். நமக்கு வந்து நம்ம கீழே வரக்கூடிய ஒரு மக்களோட ஏமாறக்கூடாது. ஸோ நிறைய கான்செப்ட் பண்ணியிருக்கோம். சில கான்செப்ட் தோல்வி அடைஞ்சிருக்கு, சரிங்களா? ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கான்செப்ட் தோல்வி அடையாத கான்செப்ட் தான் மக்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். எல்லாம் ஜாயின் பண்ணுங்கள். எப்படி ஜாயின் பண்ண தெரியலனா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. என்னோடய WhatsApp நம்பரும் நான் தரேன். கால் பண்ணி கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம், சரிங்களா? மோஸ்ட்லி வந்து நிறைய வீடியோஸ் நான் போடுவேன். வீடியோ பார்த்தே உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், பார்த்துக்கோங்க. ஸோ இதே மாதிரி நீங்கள் நம்ம டீமில் வரவங்க எல்லாமே இதே அளவுக்கு வருமானத்தை எடுக்கணுங்க. அந்தளவுக்கு வந்து நாங்கள் சொல்லிகிட்டே இருப்போம். நீங்கள் செயல்படுத்துனீங்க அப்படின்னா எல்லாமே சம்பாதிக்கலாம் ஈஸியாக. நம்ம அக்கம் பக்கம் டீம் எடுத்தாவே போதும். ஒரு 50 வீடு 60 வீடு இருக்கா நம்மளை சுற்றி, அவங்களுக்கு சரியாக எஜுகேட் பண்ணவே போதும். நோட்டீஸ் அடித்து கூட கொடுக்கலாம். வித்து கோல்டு பிளானில் வந்து கோல்டு வாங்கிட்டு போக சொல்லுங்கள், சரியா? அந்த கோல்டை எங்கே வேணால் போய் நகையாக மாற்றிக்கலாம். ஸோ நிறைய இடத்துல வந்து அங்கே கோல்டு வாங்கி அந்த இன்கம் எலிஜிபிள் ஆகிட்டு வெளியே வந்து கூட நீங்கள் அதை வந்து எடுத்துக்கிறாங்க. சில இடங்கள்ல எடுத்துக்கிறாங்க. ஸோ நாங்களே கூட வாங்கிக்கிறோம், சரிங்களா? அந்த கோல்டு காயினை வந்து நாங்களே கூட வாங்கிட்டு இருக்கோம். பயன்படுத்திக்கோங்க, எல்லாமே பயன்படுத்திக்கோங்க. நம்ம நஷ்டமே இல்லாமல் நம்ம சம்பாதிக்க போகிறோங்க. ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.